நல்லா கவனிங்க. நமக்கு தேவன் ஒரு ஓட்டத்தை நியமித்திருக்கிறார்னு இந்த வசனம் சொல்லுது. நமக்கு ஒரு ஓட்டம் இருக்குது, எல்லாருக்கும் ஒரு ஓட்டம் இருக்குது. நீங்க ஏதோ சாதாரணமாக ரட்சிக்கப்படவில்லை, ஏதோ ஒரு காரணத்தை தற்காலிகமாக வந்து விடவில்லை ஆண்டவர் இடத்துல, ஏதோ விவரம் தெரியாம வந்துடல, ஏதோ திடீர்னு வந்துட்டேன் அப்படிலாம் இல்லை. தேவன் உங்களை மிக பெரிய திட்டம் வைத்து உங்களை ரட்சிக்கும் போது தேவன் திட்டத்தோடு ரட்சித்திருக்கிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆமென். அவர் வந்து உங்க மேல வச்சிருக்கிற கணக்கு இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய கணக்கு. அதை யாரும் தடுக்க முடியாது. உலகமோ பிசாசோ மாமிசமோ பாவங்களோ போராட்டங்களோ எதுவும் உங்களை தடுக்க முடியாது. ஏன்னா உங்க மேல ஒரு அபிஷேகமோ அழைப்பு இருக்குது, அது சும்மா விடாது. ஹல்லேலூயா. ஒரு அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு நியமித்திருக்கிற அப்படின்னு போட்டிருக்கு. நான் கேட்கிறேன், நியமித்தது கர்த்தரா நாமா? நிறைய பேர் ஓட்டத்தை நம்மளே நியமிக்கிறோம். நிறைய பேருடைய விசுவாச வாழ்க்கை தடுமாற்றத்துக்கும் தோல்விக்கும் காரணம் என்னன்னா, அவங்க விசுவாச வாழ்க்கை அவங்களே நியமிச்சுக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையின் ஓட்டத்தை நியமித்தது யார்? நீங்களா தேவனா என்பது மிக முக்கியமான ஒன்று. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? சொல்லி தரேன் கவனிங்க. நீங்க நியமிச்சீங்கன்னா உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரியே நடக்கும். அது நீங்க நியமிச்சிருக்கிற ஓட்டம். உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரியே நடக்கலன்னா அது தேவன் நியமித்த ஓட்டம்.